JD Vance அவர்கள் ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருக்கார். ரஷ்யா உக்ரைன் இடையே ஒரு சீஸ்ஃபயர் உருவாகுது அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டாலும் அந்த சீஸ்ஃபயரால் இரண்டு நாடுகளுக்குமே ஹாப்பி அப்படிங்கிறது கிடைக்காது அப்படிங்கிறது தான். என்ன சார், ஒரு சீஸ்ஃபயர் உருவாகிறதே இரண்டு நாடுகளும் அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். இங்கே சந்தோஷம் அப்படிங்கிறதையும் தாண்டி அமைதி நிலவ வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கருத்தும் அவங்களுடைய வேண்டுதலும். அப்படிப்பட்ட அமைதி கிடைக்கல, அந்த அமைதி கிடைக்காமையே இங்கே எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. பட் அமெரிக்கா சந்தோஷத்தை பற்றி இல்லாட்டி சந்தோஷத்தை எதிர்பார்க்கிறது அப்படின்னு சொல்லும்போது இங்கே ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது. அந்த சிக்கலில் சந்தோஷம் கிடைச்சாதான் நான் சீஸ்ஃபயர் உருவாக்குவேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சீஸ்ஃபயர் உருவாகாது. உக்ரைனை பொறுத்த வரைக்கும் இந்த சீஸ்ஃபயர் முடிவுகள் நம்ம 15ஆம் தேதி இரண்டு நாடுகள் அமெரிக்காவும் ரஷ்யாவும் சேர்ந்து முடிவுகள் எடுத்தாங்க அப்படின்னா அதை நாங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. உக்ரைன் கூடவே இன்னும் சில நாடுகள் நாங்களும் உக்ரைன் பக்கம்தான் நிற்கப் போகிறோம் அப்படிங்கிற அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி எத்தனையோ செய்திகள் வந்திருக்கு, அத்தனையும் நாம் இங்கே பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது டேரிஃப் தான். இந்த டேரிஃபால் ஏகப்பட்ட சிக்கலை பல நாடுகளும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இந்தியாவும் இருக்காங்க இந்த பிரச்சனையில். பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாக நம்மளால் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் செய்ய முடியும். அப்படி ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் செய்கிறதுனால ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு அழகாக நம்முடைய ப்ராடக்ட்ஸை ஏற்றுமதி செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இந்தியாவுக்கு இருக்குது. அதே நேரத்தில் அமெரிக்கா நமக்கு கொடுத்த பொருட்களையும் வேறு நாடுகள் வழியாக இந்தியாவால் வாங்க முடியும். பட் என்ன, இத்தனை வருடங்களாக பேணி காத்த, ரொம்பவே பொத்தி பொத்தி பாதுகாத்த இந்தியா மற்றும் அமெரிக்காவினுடைய உறவில் இது பெரிய விரிசலை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அமெரிக்காவுக்கு ஏகப்பட்ட வல்லுநர்கள், அவங்களுடைய முன்னாள் NSA இவங்க எல்லாருமே நிறைய வார்னிங் கொடுத்துட்டாங்க. டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தீயுடன் விளையாடுகிறார், இந்தியாவை அவர் தொற்றிருக்கக்கூடாது, இந்தியா பக்கம் அவர் இந்த டேரிஃபை பெரிய அளவில் உயர்த்தி இருக்கக்கூடாது, அதற்கு பதிலாக அவர் சீனா பக்கம் போயிருக்க வேண்டும், ஏன் சீனா கிட்ட இவ்வளோ அமைதியாக இருக்கார் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இப்படிங்கிற பல கேள்விகள் வைக்கப்பட்டு வருகிறது. இதற்கு நடுவில் அடுத்ததாக ஃபெட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது கம்மியாகுமா, கம்மியானா அமெரிக்காவுக்கு வரக்கூடிய சிக்கல் என்ன, இந்தியாவுக்கு இதனால் அடுத்த பாதிப்புகள் ஏதாவது இருக்கா, இது எல்லாத்தையுமே கம்பேர் பண்ணி ஒரு சூப்பரான வீடியோ தமிழ் பட்சத்தில் பதிவு பண்ணியிருக்கோம். பார்க்காத டிபி ட்ரூப்ஸ் தயவு செஞ்சு பார்த்துருங்க. சரி, இந்த பிரச்சனையினால் அடுத்ததாக என்ன நடக்கும்? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாம் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது கோல்டு தான். ஸோ இந்த மேக்ரோ எக்கானமியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அடி வாங்கிக்கிட்டு இருக்கிறதுனால மேக்ரோ எக்கானமி காரணமாக கோல்டு ப்ரைஸ் அப்படிங்கிறது அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் கோல்டு ப்ரைஸ் அப்படிங்கிறது அதிகமாகலாம். ஸோ இந்தியர்களுக்கு இது ஒரு தர்ம சங்கடமான நிலைமை. அப்படின்னா கோல்டு கம்மியாகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கம்மியாகும். பட் ரொம்ப பெரிய அளவில் ஹியூஜாக உடனே கம்மியாகுது அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் கூடிக்கிட்டு இருக்கிறது மாதிரியான கம்மியாகுதல் அவ்வளோ ஈஸியாக நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே பேனிக் மோடில் தான் இருக்காங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லையே ஸ்டாக் மார்க்கெட் அஸ் யூஸ்வலாக பெர்ஃபார்ம் பண்ணுதே, லாபம் கிடைக்குதே அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இந்த நேரத்தில் அதிகமான காசை ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வல்லுநர்கள், ஈவன் நம்ம வந்து இவர் தான் வந்து தாதா, இவர் வந்து மாசு அப்படிலாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா ஷேர் மார்க்கெட்டில். அவங்க எல்லாருமே கூடுதலாக அவங்களுடைய ஃபண்டை லிக்விடாகவே வச்சுருக்காங்க. எப்போ வேணுமானாலும் ஷேர் மார்க்கெட்டில் ஒரு பெரும் பிரச்சனை வரும், அதற்காக அந்த பணத்தை நம்ம லிக்விடாகவே வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இதெல்லாமே நீங்கள் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்ததாக பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கக்கூடிய நாடுகள். ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப எட்ஜில் வந்து நின்று இருக்காங்க. பாலஸ்தீனத்தை நம்ம அங்கீகரிச்சிடலாம், ஏன்னா இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையில் டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படிங்கிறத பல நாடுகளும் சொல்லிட்டாங்க. இஸ்ரேல் ஒரு நாடு, பாலஸ்தீனம் ஒரு நாடு, இரண்டு பேருமே இரண்டு நாடாக இருந்துக்கோங்க, ஒவ்வொரு நாட்டை இன்னொரு நாடு நோண்டாதீங்க, சண்டை சச்சரவு வேண்டாம். இப்படின்னா நம்ம என்ன செஞ்சிடலாம், ரொம்ப இயல்பான ஒரு வாழ்க்கையை நடத்தி எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படிங்கிறத சஜஷனாகவும் கொடுத்துட்டாங்க, ஏகப்பட்ட ரிப்போர்ட்டாகவும் சப்மிட் பண்ணிட்டாங்க. பட் டூ ஸ்டேட் சொல்யூஷனுக்கு நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பக்கமாக இஸ்ரேல் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு இஸ்ரேல் அப்படிங்கிறத பிரம்மாண்டமான இஸ்ரேலாக மாற்ற வேண்டும். அப்போ தேர்ட் டெம்பிளாக இருக்கட்டும், அடுத்த கட்ட இஸ்ரேலினுடைய வளர்ச்சியாக இருக்கட்டும், சில நிலப்பகுதியை இஸ்ரேல் பிடிப்பதாக இருக்கட்டும், ஈவன் சிரியாவினுடைய சில பகுதிகள் எல்லாமே இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்குது. அப்போ கிரேட்டர் இஸ்ரேல் ப்ராஜெக்ட் அப்படிங்கிறதுல நாங்கள் ரொம்ப கான்சன்ட்ரேட்டடாக இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் காசா பகுதியை முழுவதுமாக நாங்கள் கையகப்படுத்த வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நெத்தன்யாகு அவர்கள் சொல்லியிருந்தாங்க. பட் நெத்தன்யாகு அவர்கள் சொல்கிறாரு, காசாவை நாங்கள் ஆக்குப்பை பண்ணுறோம் நீங்கள் நினச்சிடாதீங்க, ஹமாஸ்டிருந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம், விடுதலை வாங்கி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதே ஸ்டாண்டில் தான் இப்போதும் இருக்கிறார் நெத்தன்யாகு அவர்கள். காசால எங்களுடைய படை முழுவதுமாக அவங்களை பாதுகாக்கும், அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களை பாதுகாக்கும், அங்கே ஹமாஸிடமிருந்து ஒட்டுமொத்த காசாவுக்கு ரிலீஸ் அப்படிங்கிறது கிடைக்கும், அதற்கான முயற்சிகளாக தான் நாங்கள் காசாவை ஒக்குப்பை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காசாவை இஸ்ரேல் ஒக்குப்பை பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி பரவன உடனே நிறைய நாடுகள் இது தவறு, நிறைய அமைப்புகள், ஈவன் ஐநா சபை கூட இது தவறு அப்படின்னு சொன்னாங்க. அரபுலக நாடுகள் ஒரு மீட்டிங்கை நடத்துகிறாங்க. அந்த மீட்டிங்கில் நாம் இப்படி இஸ்ரேலுக்கு எதிராக அமைதியாக இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி பல நாடுகள் சொன்னதாகவும், கண்டிப்பாக அரபுலக நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக அவங்களுடைய காய் நகர்த்தலை செய்வார்கள் என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஜெலன்ஸ்கி அவர்களை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா மற்றும் அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தை, அதுவும் உக்ரைனுக்கான இல்லாட்டி உக்ரைனை வச்சு தான் ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது, சண்டை வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறது தான். அப்படிப்பட்ட அந்த பேச்சுவார்த்தையில் எங்களையும் சேர்த்துக்கொள்ள வேண்டும், நாங்கள் சேர்க்கப்படவில்லை என்றால் அந்த பேச்சுவார்த்தை ஃபெயிலியர் பேச்சுவார்த்தை தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதையே யூரோப் நாடுகள் சில நாடுகளும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. எஸ், உக்ரைனையும் நம்ம என்ன செய்யணும், இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபடுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் உக்ரைன் உள்ள பேச்சுவார்த்தையில் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் பேச்சுவார்த்தைக்கு உக்ரைன் வந்தால் இந்த பேச்சுவார்த்தை நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய இடத்துல டெட்லாக் இருக்குது. பார்க்கலாம் அது எப்படி முடிவு வந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி எந்த மாதிரியான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அந்த பேச்சுவார்த்தைக்கான முடிவுகள் வரும்போது அதையும் நாம் தமிழ் விதையில் பகிர்வோம். அடுத்ததாக ஹீட் வேவ் தான். நாம் நினைக்கிற மாதிரிலாம் ஹீட் வேவ் கிடையாதுங்க. இப்போ நீங்கள் யூகேலாம் எடுத்து பார்த்துட்டிங்கன்னா ஹீட் வேவ் ரொம்ப ஹியூஜாக இருக்குது. வரலாற்றில் இதுவரை பதிவு செய்யாத அளவுக்கான ஹீட் வேவை இப்போ யூகே மக்கள் அனுபவித்து வருவதாக சொல்லப்படுகிறது. அதுலேயும் வேல்ஸில் டெம்பரேச்சர் அப்படிங்கிறது ரெக்கார்ட் பிரேக்கிங்காக இருக்கும் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது.
ஸோ யூகேல இருக்கக்கூடிய டிபி ட்ரூப்ஸ் அங்கே வெயில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. லண்டனில் கிட்டத்தட்ட 466க்கும் அதிகமான நபர்கள் அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படி அரெஸ்ட் செய்யப்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், அவங்க பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான குரலை உயர்த்தினார்கள் அப்படிங்கிறது தான். ஆனால் யூகேனுடைய ஸ்டார்மர் அவர்கள் கூட ஒரு கட்டத்தில் நாங்கள் பாலஸ்தீனத்தை ஆதரிக்க போகிறோம்னு சொன்னாங்களே, உடனடியாக இஸ்ரேல் எச்சரிக்கை கொடுத்தார்கள். அப்படி ஏதாவது சம்பவம் நடந்துச்சு யூகே ரொம்ப பெரிய அளவில் பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொன்னதுனால அதை அப்படியே யூட்டனை போட்டார். இப்போ ஸ்டார்மர் அவர்கள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிற அந்த ஒரு மனநிலைமையில இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ட்ரம்ப் புட்டின் இந்த பேச்சுவார்த்தையை இப்போது உலக நாடுகள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற மாதிரியே ரஷ்யாவும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது. ரஷ்யாவில் நடக்கக்கூடிய மாற்றங்களில் இந்த ஒரு முடிவு, அதாவது ரஷ்யா மற்றும் அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தையில் ஏற்படக்கூடிய முடிவு முக்கிய பங்கை ஆற்றும். எய்தர் அது யுத்தத்தை முடித்து வைப்பதாக இருக்கட்டும், இல்லை இந்த யுத்தத்தை கண்டினியூ செய்வதாக இருக்கட்டும், இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு தான் அதை பற்றியான முழு விவரமும் நமக்கு கிடைக்கும். நெதர்லாந்தில் இந்த வருடம் மட்டுமே 700க்கும் அதிகமான குண்டு வெடிப்புகள் அப்படிங்கிறது கேட்டிருக்கு. ஏன்னா அந்த நாட்டில் யுத்தமே நடக்கலையே, குண்டு வெடிப்பு அப்படின்னா குண்டு வெடிப்பு மட்டும் இல்லைங்க, துப்பாக்கி சுடுதல் அப்படிங்கிறதுலாம் இருக்குல்ல, அதுவும் துப்பாக்கி குண்டு தானே. ஸோ 700 துப்பாக்கி குண்டுகள் இல்லாட்டி இதே மாதிரி குண்டு வெடித்தல் சம்பவம் நடந்திருக்கும் போது அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லீகல் ஃபயர் ஒர்க்ஸ் அப்படிங்கிறது தான் ரொம்ப கூடுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. லீகலாக இருக்கிறத விட இல்லீகல் ஃபயர் ஒர்க்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப கூடுதல். இது துப்பாக்கி குண்டுகள் மட்டும் கிடையாது, அங்கே இருக்கக்கூடிய பட்டாசு தொழிற்சாலையும் சேர்த்து அவங்க சொல்கிறாங்க. பட் நார்மலாக சொல்லப்போனால் இதுவரையிலும் இல்லாத அளவுக்கு ஃபயர் ஒர்க்ஸ் அந்த பிளாஸ்ட் அப்படிங்கிறது இருந்ததாக சொல்லப்படுகிறது. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஒரு கோட் இருக்குது, victory is not yet complete, eliminating Hamas is a condition for Israel's security அப்படிங்கிறது தான். ஸோ இன்னும் விக்டரி அப்படிங்கிறது எங்களுக்கு கிடைக்கல, அது இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. ஹமாஸை எலிமினேட் பண்ணுறது இஸ்ரேலுக்கு ஒரு செக்யூரிட்டிக்கான ஒரு முக்கியமான நிகழ்வு, அதை நாங்கள் செஞ்சே தீர்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஹமாஸை வெளியேற்றுவது தான் அவங்களுடைய விக்டரி அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லாமல் இப்போ உலக நாடுகளுக்கு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஹமாஸை வெளியேற்றுவது எப்படி? ஏன்னா சுற்றி வளைக்க போகிறாங்க இஸ்ரேல். காசாவை சுற்றி வளைச்சிட்டாங்கன்னா ஹமாஸால் வெளியேற முடியாது. உள்ளேயே ஹமாஸை தீர்த்து கட்டுறதுக்கான முயற்சிகளில் தான் இஸ்ரேல் ஈடுபட்டு வருகிறது. ஸ்பெயினில் காட்டுத்தீ மிகப்பெரிய அளவில் பரவி வருகிறது, இன்னும் அணைக்க முடியாமல் தான் இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிற தகவலும், அது கூடவே எக்ஸ்ட்ரீம் ஹீட் அப்படிங்கிறதும் ஸ்பெயினை வாட்டி வதைப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. துருக்கியில் இன்னைக்கு 6.1 ரிக்டர் அளவுக்குள்ள நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதனால் உயிரிழப்புகள் எதுவும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வாஷிங்டன் டிசியை விட்டு உடனடியாக ஹோம்லெஸ் மனிதர்கள் வெளியேற வேண்டும் அப்படிங்கிற கண்டிஷனை போட்டிருக்காரு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். ஜெப்பர்டு இல்லாட்டி ஜீப்பர்டு மிசைல் அந்த போட்ஸ் அப்படிங்கிறது ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான கப்பல். ஆனால் கடைசியாக அந்த கப்பலை டிஸ்மேண்டில் பண்ணுறதுக்காகவும் அதை ரீசைக்கிள் பண்ணுறதுக்காகவும் கடைசி ஜெப்பர்டு கப்பலை இப்போது துருக்கிக்கு அனுப்பி வச்சிருக்காங்க ஜெர்மனி. ரஷ்யா மற்றும் அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தையை முறியடிப்பதற்கு ஏகப்பட்ட நாடுகள் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரஷ்ய அதிபர் சொன்னார். இன்னைக்கு உக்ரைன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் ரஷ்யாவினுடைய லார்ஜ் சரோட்டோ ஆயில் ரிஃபைனரிக்கு எதிராக அட்டாக் நடத்தியிருக்கோம், அது சக்ஸஸில் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னையா இது, ஒரு கட்டத்தில் பேச்சுவார்த்தை நடக்குது, இன்னொரு கட்டத்தில் அட்டாக் நடத்துகிறீங்களே அப்படின்னு கேட்டால் இதுதான் புட்டின் அவர்கள் சொன்ன அந்த விஷக்கிருமிகளாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு டவுட்டும் உருவாகி இருக்கிறது.
ஸோ நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.